இது என்ன நுணுக்கி வச்ச வெங்காயமா?
நறுக்கி வச்ச வெங்காயம், சின்ன சின்னதா ஒரு குட்டி குட்டியா கட் பண்ண வெங்காயம்.
குட்டி குட்டியா நறுக்குனது. கருவேப்பிலை.
பேக்ரவுண்ட்ல என்ன ஒரே சத்தமா இருக்குது? சின்ன பசங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க சார், போதுமா?
இது வந்து வேக வச்சாச்சு.
வேக வச்சுட்டேன். உளுந்த, கருப்பு உளுந்த, கருப்பு முழு உளுந்த வேக வச்சுட்டேன்.
எவ்வளோ நேரம் ஊற வச்சது?
இது காலையில ஒரு ஓவர் நைட் ஊற வச்சா போதும்.
ஓவர் நைட்டு ஊற வச்சு எவ்வளோ நேரம் கொதிக்க விட்டுருக்கு?
அடுப்புல நான் குக்கர்ல வைக்கல, நான் சட்டிலேயே வச்சுட்டேன். ஒரு 40 நிமிஷத்துக்கு மேல வெந்திருக்கும், முக்கால் மணி நேரம் வெந்திருக்கும்.
இதே குக்கரில் வச்சா எவ்வளோ நேரத்தில் முடியும்?
சீக்கிரம் வெந்திருக்கும்.
ஒரு 10 நிமிஷத்துல வந்துருக்குமா?
கால் மணி நேரத்துல வெந்துடும்.
ஸோ 30 நிமிஷம் கேஸ் வேஸ்ட் குக்கரில் வைக்கிறதுனால.
ஆமா, குக்கர்ல வேற வேற
சார்.
ஒரு ஒரு குலுக்கு குலுக்கி எடுத்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
ஓகே.
ஓகே, இப்போ
தென் சன்ஃப்ளவர் ஆயில் வச்சுருக்கீங்களா?
ஆமா,
சரி, ஓகே.
இப்போ கடுகு, இப்போ காஞ்ச மிளகாய், கடுகு உளுந்து காஞ்ச மிளகாய் பொரியவும். பொரியட்டும். இப்போ ஆனியன்,
எத்தனை வெங்காயம்?
நிறைய நிறைய வெங்காயம் போட்டால் டேஸ்டாக இருக்கும். அதனால நான் நிறைய 2 வெங்காயத்துக்கு மேலேயே போட்டிருக்கேன்.
பெரிய வெங்காயம் 2.
ஆமாம், சின்னதாக கட் பண்ணிட்டேன்.
ரெண்டா வந்து தூள் தூளாக கட் பண்ணியாச்சு.
இன்னொன்று நம்ம இஷ்டம், அதில் இது கொஞ்சோண்டு
தூள் தூளாகட்டும், தூள் தூளாகட்டும். இது என்னது? உப்பு இன்னும் கொஞ்சமா.
இந்த வெங்காயத்துக்கு.
வெங்காயத்துக்கு உப்பு.
இது வந்து கருப்பு உளுந்து சுண்டல் வந்து எலும்புக்கு பலம் கொடுக்கும். குறுக்கு இடுப்பு வலி இருக்கவங்க சாப்பிடலாம்.
ம்
பெரிய பிள்ளை ஆனா கொடுக்கலாம், பெரிய பிள்ளைங்களுக்கு, மாசமா இருக்கவங்க எல்லாரும் சாப்பிடலாம், வயசானவங்களும் சாப்பிடலாம்.
ம் செரிமான பிரச்சனை எல்லாம் வராது.
இல்லை, வயசானவங்கன்னா காலையில சாப்பிட்டா நல்லது. பகல் பொழுதுல ராத்திரிலாம் சாப்பிட்டா டைஜஷன் ஆக லேட் ஆகும்.
ம்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
ம்.
வதங்கினதும்
ம்.
இதுல நம்ம வந்து தேங்காய் பூலாம் ஆட் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு பிடிக்காது.
ம். இதுக்கு இல்ல, பாசிப்பயிறு சுண்டலுக்குலாம் தேங்காய் பூ போடுவாங்க தானே?
சுண்டலுக்கு கொண்டக்கடலைக்கெல்லாம் போடுவாங்க.
ம்.
நம்ம அவ்வளோ தேங்காய் பூ ஆட் பண்றது இல்லை. வெங்காயம் ஆனியன் தான் நிறைய போடுவோம்.
ம். அது போல ஆனியன் நிறைய போட்டுறது.
இப்போ பெருங்காயத்தூள் போட்டுடுறேன்.
தூள் தூளா நுணுக்கி. ம். ஓகே.
பெருங்காயத்தூளும் போட்டாச்சுன்னா ஜீரணிக்கிற சக்தி கிடைக்கும்.
ம்.
இப்போ வேக வச்ச கருப்பு உளுந்த போட்டு
உள்ளே கொட்ட வேண்டும்.
தண்ணியெல்லாம் இருத்துட்டேன். இதுல
ம்.
இது ஒரு 150 உளுந்து தான் இருக்கும். கருப்பு தோலோட உள்ள உளுந்து இது.
ம். 150 தோலோட உளுந்து.
நம்மளுக்கு 150 போதும்னு வச்சுக்கோ.
ம். இது வந்து நம்ம 4 பேர் கணக்கு பண்ணி நீ போட்டிருக்க இல்லையா?
ஆமா
150 4 பேருக்கு சரியா வரும்.
ஆமா, இது நம்ம பிரேக்ஃபாஸ்டாவும் சாப்பிடலாம்.
அப்ப அதை கணக்கு பண்ணி வந்து இதே 8 பேர்னா 300 போடணும். அந்த அதை ஒரு மல்டிபிள் பண்ணி பண்ணிக்க வேண்டியது.
இல்ல இத
இது வந்து 4 பேருக்கும் ஒவ்வொரு கிணத்துல வைக்கிறதுக்கு சரியா இருக்கும்.
பிரேக்ஃபாஸ்டாவும் சாப்பிடலாம்.
ம்.
இல்ல ஈவினிங் சுண்டலாவும் சாப்பிடலாம்.
ம்.
நம்ம இஷ்டம்தான். ஆனா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புக்கு பலத்தை கொடுக்கும். மூட்டு எலும்புக்கு, இடுப்பு எலும்புக்கு இதெல்லாம் நல்லது.
ம். ம். குறுக்கு வலி இருக்கவங்களாம் சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும், வலி சரியாகும்.
ஆமா,
வீக்லி ஒரு 2 நாள் சாப்பிடலாம். வீக்லி 2 நாள் வச்சா ரொம்ப நல்லது.
ஒரு 3-4 நாள் கூட சாப்பிடலாம், நம்ம இஷ்டம் தான்.
அது சுண்டெல்லாம் டெய்லி உளுந்து சேர்க்கிறத விட வித்தியாச வித்தியாசமான டிஷ்ஷு.
நார்மலா
ஒரு நாள் உளுந்து சுண்டல், ஒரு நாள் உளுந்து களி, ஒரு நாள் உளுந்து சோறு.
இதுல வந்து
ஒரு நாள் உளுந்தம் சிக்கன் பிரியாணி, ஒரு நாள் உளுந்தம் புளியோதரை, ஒரு நாள் உளுந்தம் ஷவர்மா. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்டா ஆரோக்கியமும் கிடைக்கும், மனசுக்கு அமைதியும் கிடைக்கும்.
டெய்லி உளுந்து சுண்டல்னா போர் அடிக்கும்ல, நல்லா இருக்காது.
ஆமா, இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம்.
கருப்பு உளுந்து சுண்டல் சாப்பிடலாமா?